கனடாவின் Royal Canadian Mounted Police படையிலே ஆட்சேர்ப்பு விதிகளை தளர்த்தி அமெரிக்காவின் FBI மற்றும் இங்கிலாந்து, ஆஸ்திரேலியா போன்ற நாடுகளைச் சேர்ந்த அனுபவம் வாய்ந்த காவல்துறை அதிகாரிகளை ஈர்க்க வேண்டும் என RCMPயின் முன்னணி உறுப்பினர்களை பிரதிநிதித்துவப்படுத்துகின்ற சங்கமான நேஷனல் Police ஃபெடரேஷன் அழுத்தம் கொடுத்து வருகிறது. தற்போது RCMPயில் சேர விண்ணப்பிப்பவர்கள் கனேடிய குடிமக்களாக இருக்க வேண்டும் அல்லது கனடாவில் நிரந்தர வதிவிட அந்தஸ்து பெற்றவராக இருக்க வேண்டும். நிரந்தர வதிவிட அந்தஸ்து பெற்றவர்கள் கடந்த 5 ஆண்டுகளில் 3 ஆண்டுகள் கனடாவில் வாழ்ந்திருக்க வேண்டும் என்கின்ற நிபந்தனையும் இருக்கின்றது. இந்த நிபந்தனையை தளர்த்த வேண்டும் என தேசிய காவல்துறை கூட்டமைப்பு தற்போது கோருகிறது. கனேடிய ஆயுதப்படைகள் கடந்த 2022ஆம் ஆண்டிலே நிரந்தர வதிவிட அந்தஸ்து பெற்றவர்கள் கனடாவில் வசித்திருக்க வேண்டிய கால அவகாச தேவை இல்லாமல் அவர்கள் விண்ணப்பிப்பதற்கு அனுமதித்தது. இதே போன்ற ஒரு நடவடிக்கையை RCMPயும் பின்பற்ற வேண்டும் என்று இந்த ஃபெடரேஷன் கூறுகிறது. அதனுடைய தலைவர் பிரைன் சாவே கூறுகையில், இந்த நகர்வின் மூலம் சிறந்த திறமையாளர்களை எங்களால் ஈர்க்க முடியும் என்று நான் உறுதியாக நம்புகிறேன் என்றார். மேலும் நீங்கள் மான்செஸ்டர், நியூ சவுத் வேல்ஸ் அல்லது FBIயிலிருந்து வந்தாலும் நாங்கள் உங்களுக்கு சமமான பயிற்சியை அளித்து உங்களை ஒரு பணியில் அமர்த்துவோம் என்று அவர் ஒரு சமீபத்திய பேட்டியிலும் குறிப்பிட்டார். இந்த பரிந்துரையானது RCMPயின் ஆட்சேர்ப்பு முறைகள், நிதி மாதிரி மற்றும் பயிற்சி திட்டங்களை மேம்படுத்துவதை நோக்கமாக கொண்டு ஜூன் மாதம் கூட்டமைப்பு வெளியிட்ட அறிக்கையில் இருக்கின்ற பல யோசனைகளில் ஒன்றாக இருக்கின்றது. அந்த அறிக்கையில் இருக்கின்ற மற்ற பரிந்துரைகளை பார்த்தோமாக இருந்தால், RCMPயினுடைய விண்ணப்ப செயலாக்க முறையை நெறிப்படுத்தி நவீனமாக்க வேண்டும். பயிற்சி பெறும் கெடட்களுக்கு வாராந்திர கொடுப்பனவை தற்போதைய $525 சுமார் $1200 அதிகரிக்க வேண்டும். கனடா எல்லை சேவைகள் முகமை, அதாவது கனடா போர்டர் சர்வீசஸ் ஏஜென்சி, மாகாண ஷெரிப்கள் போன்ற பிற சட்ட அமலாக்க முகவர் நிலையங்களிலிருந்து அனுபவம் வாய்ந்தவர்கள் வருகின்ற போது அவர்களுக்கு முழுமையான பயிற்சியை மீண்டும் அளிக்காமல் நெகிழ்வான மற்றும் சுருக்கமான பயிற்சி முறையை உருவாக்க வேண்டும். துப்பாக்கிகள், உடல் கவசங்கள் மற்றும் உடலில் அணியும் கேமராக்கள் உள்ளிட்ட கெஜெட்களை வழங்குவதில் ஏற்படுகின்ற தாமதங்கள் அதிகாரிகளின் பாதுகாப்பு மற்றும் பொதுமக்களின் நம்பிக்கையை அச்சுறுத்துவதாக அந்த கூட்டமைப்பு சுட்டிக்காட்டியிருக்கின்றது. பொது பாதுகாப்பு கனடா, அதாவது பப்ளிக் சேஃப்டி கனடாவினுடைய செய்தி தொடர்பாளர் மேக்ஸ் வாட்சன் தெரிவிக்கையிலே, RCMPயின் தேவைகளை பூர்த்தி செய்ய அவர்களுடன் இணைந்து பணியாற்ற தயாராக இருப்பதாக தெரிவித்திருக்கின்றார். கடந்த வசந்த கால தேர்தல் பிரச்சாரத்தின் போது லிபரல் கட்சி 1000 புதிய RCMP அதிகாரிகளை நியமிப்பதாக உறுதியளித்தது. இருப்பினும் RCMP தனது வரவு செலவு திட்டத்தில் 2% குறைக்க வேண்டும் என்றும் அறிவுறுத்தப்பட்டிருக்கின்றது. RCMP தனது ஒப்பந்த அடிப்படையிலான காவல் பணிகளை கைவிட்டு அமெரிக்காவின் FBI போன்று மத்திய குற்றங்களில் மட்டும் கவனம் செலுத்த வேண்டும் என்கின்ற யோசனையை அந்த கூட்டமைப்பு திட்டவட்டமாக நிராகரிக்கிறது. RCMPயின் ஒருங்கிணைந்த பேன் கனேடியன் காவல் மாதிரியானது அதன் மிகப்பெரிய பலங்களில் ஒன்றாகும் என்றும் அது வாதிடுகிறது. ஆகவே விரைவில் விதி மாற்றங்கள் ஏற்படுத்தப்படும் என்று நம்பப்படுகிறது. கனடிய செய்திகளை உடனுக்குடன் பெற்றுக்கொள்ள சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் செய்திருப்பதோடு நம்முடைய கனேடிய செய்திகளுக்கான வாட்ஸ்அப் குழுவிலே இணைந்திருங்கள். நன்றி.